எத்தனை வாட்டி தான் உங்களுக்கு சொல்றதோ?
ஹலோ
எடிட்டர் சார், நான் வெங்கடேஷ் பேசுறேன்.
வெங்கடேஷா? எந்த வெங்கடேஷ்?
மணமகள் தேவன்ற வெங்கடேஷ் பேசுறேன்.
ஓஹோ, நீயாப்பா? யாராவது வரன் கிடைச்சதா?
எப்படிங்க ஓகே ஆகும்? என் ஆடு ஒரு மூலையில இருக்கு.
ம்
இருந்தாலும் கண்டினியூஸா உங்க கம்பெனிக்கு நான் ஆடு கொடுக்கறனா இல்லையா? என்ன மாதிரி ஒரு லாயல் கஸ்டமர் உங்களுக்கு எங்க கிடைப்பான்? கொஞ்சம் பாருங்க சார்.
சாரிப்பா, நாளைக்கு ஃப்ரண்ட் பேஜ்ல போல்டு லெட்டர்ஸ்ல போட்டுறேன். நமக்குள்ள பேசிப்போம். பேப்பர்ல ஆடு கொடுத்ததை வச்சு கல்யாணம் நடக்குமாப்பா? அதுக்கான டைம் வர வேணாமா?
டைம் அமையணுமா? எப்ப அமைஞ்சு எப்ப நடக்கிறது? அம்மா,
ஏன்பா ஜாகிங் போனியா?
இப்பதான் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீங்க கால் பண்ணிட்டீங்க.
காலையில எதுக்குடா போய் சொல்ற? உண்மையை சொல்லு.
இன்னும் போலமா, இனிமேதான் கிளம்பணும்.
உடம்ப நல்லபடியா பாத்துக்கலனா எப்படிடா? உனக்கு முப்பது வயசு ஆகறதுக்குள்ள உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நானும் அப்பாவும் ஆசைப்படுறோம். உனக்கு ஏன்டா புரிய மாட்டேங்குது? முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா அப்புறம் உனக்கு கல்யாணம் நடக்கிறதே கஷ்டம்.
சரிம்மா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டைம் அமைஞ்சாதான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரு. அது உண்மையாமா?
ஆமாடா.
இந்த விஷயத்தை எதுக்கு நீ முன்னாடியே சொல்லல எனக்கு?
எந்த விஷயத்த?
இல்ல, டைம் அமைஞ்சாதான் பொண்ணு அமையும் ஏன் என்கிட்ட நீ சொல்லல?
காலையிலே உனக்கு பைத்தியம் புடிச்சிருச்சா? போன வைடா.
அப்போ டைம் அமையிற வரைக்கும் கல்யாணம் நடக்காதா?
பிரசாத், நேத்து நடந்த மீட்டிங் மினிட்ஸ் கொடுக்கறியா?
Yeah yeah one minute.
Okay. Sorry sir, பார்க்கல sir.
It's okay Anitha, please you can go.
I'm really very sorry sir.
நீங்க போங்க.
Okay sir.
ah
Sir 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 Venkat sir, என்ன சார் கண்ணு முன்னாடியே ஹாட் சாக்லேட் வச்சுட்டு ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்க? வாங்க சார், நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அனிதா ப்ளீஸ், எனக்கு வேலை இருக்கு, கொஞ்சம் நீங்க கிளம்புங்க.
என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க sir. I am deeply hurted. இருந்தாலும் நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்ன கிண்டல் பண்றதுக்காக நீங்க வேணா சொல்லலாம். என்ன எதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
வெங்கட் சார், நீங்க லாஜிக்கை மிஸ் பண்றீங்க சார். உங்களுக்கு எப்படி சொல்லுவேன், வெளியே எல்லாரும் திருட்டு பசங்க சார். சேஃப்டியும் இல்ல, செக்யூரிட்டியும் இல்ல. இதே உங்களை கட்டிக்கிட்டா நீங்க வேற எந்த பொண்ணையும் கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டீங்க. நல்ல பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கீங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், தோட்டம் துறவு எல்லாமே இருக்கு. பேசிக்கா உங்க லைஃப் மொத்தமா எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. வீட்ல வைஃப்ன்ற ஒரு விளக்கு இல்லல்ல, அதை ஏத்துற லைட்டர் கூட என் கையில இருக்கு சார்.
எங்க வீட்ல கூட ஏகப்பட்ட விளக்கு இருக்கு அனிதா. ஆனா விளக்கேத்த லைட்ரு தான் இல்ல.
வேற ம் வெங்கட் சார், இங்க எல்லாரும் திருட்டு பசங்கன்னு சொன்னல. I will see you later.
அட அட அட, கடவுள் படைச்சதுலயே அற்புதமான படைப்பு. மிஸ்டர் வெங்கடேஷ், மிஸ்டர் வெங்கடேஷ், நீ இன்னும் நிறைய மாறணும் வெங்கடேஷ். அந்த தலை சீவி இருக்கிறது என்ன, ஸ்கூல் பையன் மாதிரி ரெடியா இருக்கிறது என்ன? ஆமா அது என்ன கையில கலர் கலரா கயிறு கட்டியிருக்க?
இது சிவன் கயிறுங்க, எனக்கு கல்யாணம் ஆகணும்னு பூசாரி கொடுத்தாரு.
மிஸ்டர் வெங்கடேஷ், கல்யாணம் நடக்கணும்னா பூசாரிய சுத்தி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
ம்.
அந்த மாதிரி ஹாட் சாக்லேட் பின்னாடி சுத்தணும்.
ஐயோ அனிதாவியா, எப்படிங்க கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அட, உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னது வெங்கடேஷ்? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அவ்வளவுதான். மத்த எல்லாத்தையும் அவங்களே பார்த்துப்பாங்க.
பொய் சொல்றது தப்பு தானே?
தப்புதான், தப்புதான் வெங்கடேஷ், உன் தப்பு இல்ல. உனக்கு சொல்றேன் பாத்தியா, என்னோட தப்புதான்.
காலையில பத்து மணிக்கு அனுப்பிடுங்க, சரியா?
ஆ okay madam. ஆ Lakshmi அக்கா வாங்க.
நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன். எல்லாம் உங்க தயவு தான்.
இந்தாப்பா.
तुझ पे फिदा है हम बेकरार है ओ खुदा सनम, तुझ पे फिदा है हम बेकरार है ओ खुदा सनम। सरे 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 सनी पानी सरे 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 गा रे सनी। तुझ पे फिदा है हम बेकरार है ओ खुदा सनम, तुझ पे फिदा है हम बेकरार है ओ खुदा सनम।
உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா?
ஆ ஆமாங்க, என் ஷாம்புவால என் முடி கொட்டிக்கிட்டே இருக்கு. ஒரு நல்ல ஷாம்பு கிடைக்குமா?
ஆ கண்டிப்பாங்க, உங்களுக்கு இல்லாததா? இந்தாங்க இம்போர்ட்டட்.
ஓ,
ஏற்கனவே உங்க முடி ரொம்ப அழகா இருக்கு. இதை போட்டதுக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப அழகாயிடும்.
நீங்க ரொம்ப நல்லாவே பாராட்டுறீங்க.
<laughs> இல்ல நான் என்னன்னு சொல்றது, ஃப்ரீயா கிடைக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
அப்படியா? அதுவா விஷயம்? அப்போ வேற என்னென்னலாம் ஃப்ரீயா கிடைக்கும் சொல்லுங்க. சொல்லுங்கன்னு சொல்றேன்ல.
என்ன என்ன பண்றீங்க?
சொல்லுங்க.
இங்க பாருங்க, யாராவது பாத்திர போறாங்க.
இங்க யாருமே இல்ல.
யாராவது வந்துருவாங்க.
வந்தா வரட்டும், பாத்துக்கலாம். பாரு, நான் ரொமான்ஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க கண்ணை மூடுறீங்க. பரவாயில்ல, நீங்க கண்ணை மூடினாலும் நான் என்ன வாங்க வந்தேனோ அதை வாங்காம போக மாட்டேன்.
மேடம் இந்தாங்க உங்களோட இம்போர்ட்டட் ஷாம்பு.
ரொம்ப thanks, எழுதிக்கோங்க.
சரி. ஏ சோட்டு, எங்கடா போன? காலையில வரேன்னு இவ்ளோ லேட்டா வர?
கரெக்டா சரியான டைம்க்கு வந்தனா பையா?
ஏய் வாண்டு, என்னடா பேசுற? ஆ லேட்டா வந்துட்டு கரெக்டா வந்துட்டேனான்னு கேக்குற? வா வந்து எல்லாத்தையும் அடுக்கு.
ம்.
சித்தப்பா, ஐயர் கூப்பிடுறாரு, என்னன்னு பாருங்க. சாப்பாடு விஷயத்த நான் பாத்துக்கிறேன். ம்.
ஏய் பாப்பா, சரிதா இருக்காங்களா?
நான் தான் சரிதா, சொல்லுங்க.
நீ இல்ல, பெரிய சரிதா.
ஓ பாட்டியா? இறங்க கூப்பிடுறேன்.
யாருடி அது?
அதோ அந்த அங்கிள் தான். அது என்னோடது.
Thank you. எப்போ ஆச்சு?
பதினோரு நாள் ஆகுது.
ஓ, எப்படி நடந்துச்சு?
கேன்சர்.
ஓ,
டூ இயர்ஸ் முன்னாடி தான் டயக்னோஸ் பண்ணாங்க. Stage three. முன்னாடியே தெரியும்.
Okay, I'm sorry. நான் வந்து ஒரு வாரம் ஆகுது. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே வந்திருப்பேன்.
ஐயர் கூப்பிடுறாரு.
நான் இங்கே தான் எங்கள் பழைய வீட்டில் தங்கியிருக்கேன். எல்லாம் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் நானே உன்னை கூப்பிடுறேன். கிளம்புறேன்.
சாப்பிட்டுட்டு போ.
இன்னொரு வாட்டி வரேன். Take care.
தம்பி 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 ஏதாவது கொடுப்பா. தம்பி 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 தர்மம் பண்ணுப்பா.
அம்மா,
ம்,
எனக்கு ஐஐடில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் கிடைச்சிருக்குமா. எல்லாம் உன் ஆசீர்வாதத்தால தாம்மா.
என்னோட ஆசீர்வாதத்தாலலாம் இல்லப்பா, இது எல்லாத்துக்குமே காரணம் ஸ்ரீ வித்யா நிகேதன் தான். உன்னோட எதிர்காலம் பாதுகாப்பானது. Thank you Sri Vidya Niketan.
Thank you Sri Vidya Niketan.
Cut, take okay. Thank you Lisa.
அந்த கேமரால பார்த்துட்டு வாங்க சீக்கிரப்பா.
Hey, அப்படியே பார்க்காம வந்துருவியா? மூடி உங்க தாத்தா எடுப்பாரா? எடுத்து கொடு.
ஒரு மணிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு மேடம்.
கேன்சல் பண்ண, I'm not well.
தள்ளி போங்க சார்.
வெளியே நில்லுங்க, கூப்பிடுறேன். நீங்க என்னடா பண்ற? அவுட்.
காரை டர்ன் பண்ணி வச்சுக்கோ. லிசா, கார் ரெடி. சாண்ட்விச் ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டா? குஸ்பாஸ் கிட்ட ஒருத்தரையும் சப்வே கிட்ட ஒருத்தரையும் நிறுத்திட்டு ஃபோன் பண்ணு. Okay? Salad okay? Lisa.
Whatever, Vicky.
What do you mean?
What I mean is this is bullshit. I'm Lisa Smith, India's top model for heaven's sake. உனக்கு அந்த விஷயம் ஞாபகம் இருக்கா இல்லையா?
Lisa, come on. அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. Things have changed. Wake up and look around you. உனக்கு அப்புறம் இந்தியால பத்து பேர் டாப் மாடல்ஸ் ஆயிருப்பாங்க தெரியுமா? இந்த வேலையாவது கிடைக்குதுன்னு சந்தோஷப்படு. Wait a minute. Okay, car ரெடியா இருக்கு.
நீ வெளியே போ.